ஃப்ரெண்ட்ஸ், கூட்டுறவுத்துறையில் தான் வந்து உங்களுக்கு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து பார்த்தோன்னா எக்ஸாம் கிடையாது, டேரெக்டாக உங்களுக்கு இன்டர்வியூ தான் வந்து இருக்க போகுது. இன்டர்வியூ என்னைக்கு நடக்குதுன்னா 10th ஜனவரி அன்னைக்கு உங்களுக்கான இன்டர்வியூ வந்து இருக்கும். ஸோ சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 43,000 ரூபாய் உங்களுக்கான சேலரி வந்து வரும். 50 வயசு வரைக்கும் இந்த வேலைக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அப்ளிகேஷன் ஃபீஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன்ஸ். உங்களுக்கே தெரியும், ஒரு ஒரு மாவட்ட வாரியாக வந்து பார்த்தோன்னா கூட்டுறவுத்துறை டிபார்ட்மெண்ட் வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துட்ருக்காங்க. So Madurai district cooperative milk producer union லிமிடெட்ல தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்திருக்கு. இந்த வேலைக்கு வந்து பாருங்கள் டேரெக்டாக உங்களுக்கு இன்டர்வியூ மட்டும் தான் வந்து இருக்க போகுது. ஸோ இங்கே வந்து பாருங்கள் உங்களுக்கு எந்த கேட்டகரியில் போஸ்டிங் எடுக்கிறாங்கன்னா கன்சல்டன்ட் கேட்டகரிக்கு வந்து உங்களுக்கு போஸ்டிங் வந்திருக்கு. எப்படி வந்து நீங்கள் விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்குன்னா இங்கே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது பார்த்தோன்னா நீங்களே வந்து அப்ளிகேஷன் ஃபார்மேட் வந்து ரெடி பண்ணிக்கணும். அதாவது ரெஸ்யூம் வந்து நீங்கள் வந்து பார்த்தோன்னா அப்ளிகேஷன் ஃபார்மேட்டில் நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தோன்னா உங்களோட ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ், ஜெராக்ஸ் காப்பி இது எல்லாமே நீங்கள் வந்து பார்த்தோன்னா ஸோ டேரெக்டாக இன்டர்வியூ அன்னைக்கு நீங்கள் வந்து எடுத்துகிட்டு வர மாதிரி இருக்கும். அது வந்து பாருங்கள் இங்கே அட்ரஸ் கொடுத்துருக்காங்களா, இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் நேரில் தான் வந்து போக போகிறீங்க. இன்டர்வியூ வந்து பாருங்கள் என்னைக்கு நடக்குதுன்னா 10th ஜனவரி அன்னைக்கு காலையில் 9:30 AM வந்து பார்த்தோன்னா உங்களுக்கான இன்டர்வியூ வந்து இருக்கும். அந்த இன்டர்வியூக்கு வந்து பார்த்தோன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் ப்ளஸ் உங்களோட ஜெராக்ஸ் காப்பி, ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ் இதெல்லாம் நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு ஏஜ் லிமிட் வந்து 50 வயசுக்குள்ளார இருக்கிறவங்க இந்த வேலைக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். நேரடியாக நீங்கள் வந்து இன்டர்வியூக்கு வந்து போகலாம். ஸோ உங்களுக்கு சேலரி வந்து பாருங்கள் 43,000 ரூபாய் வந்து சொல்லியிருக்காங்க. இதில் 30,000 ரூபாய் வந்து சேலரி வந்து வரும். இது இல்லாமல் ப்ரொபுலேஷன் சார்ஜஸ் வந்து ஒரு 8,000 இருக்கும். இன்சென்டிவ் ஒரு 5,000 இருக்கும். டோட்டலாக 43,000 ரூபாய் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். ஸோ குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பாருங்கள் நீங்கள் பேச்சுலர் டிகிரியில் வந்து veterinary science and animal husbandry வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா நீங்கள் வெட்டினரி கவுன்சிலில் வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தாலும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. உங்கள்கிட்ட வந்து மஸ்ட்டாக வந்து பார்த்தோன்னா கார் இல்லைனா வந்து டூ வீலருக்கான டிரைவிங் லைசன்ஸ் வந்து உங்கள்கிட்ட வந்து இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஏதோ ஒன்று இருந்தால் போதும், நீங்கள் வந்து இதில் எலிஜிபிள் தான். ஸோ இதுக்கு விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க வந்து பார்த்தோன்னா டேரெக்டாக அந்த டேட்டில் போய் நீங்கள் இன்டர்வியூவில் வந்து நீங்கள் கலந்துக்கலாம். ஸோ இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க இதுக்கு வந்து நீங்கள் கலந்துக்கோங்க. Thank you friends.